JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விற்பனைக்கு நிலம் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காட்டேஜ் வீடு அமைக்க மிக சிறந்த இடமாக உள்ளது. பஸ் செல்லும் சாலைக்கு மேலே அமைந்துள்ளது. ஃப்ரண்டேஜ் 500 அடி வரை உள்ளது. கிளியர் டாக்குமெண்டாக உள்ளது. செட்டில்மெண்ட் பட்டா நிலம். நாங்களே நேரில் சென்று டாக்குமெண்ட் கிளியராக பண்ணி தருகிறோம். காட்டேஜ் அமைக்க மிக சிறந்த இடமாக உள்ளது. வாட்டர் சோர்ஸ் உள்ளது. ஒரு சென்டின் விலை 95,000 ரூபாய் மட்டுமே. நம்ம சேனலில் இந்த மாதிரி கொடைக்கானல் சம்மந்தப்பட்டமான நிலங்கள் விற்பனைக்கு போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.